ம்.
பூர்ணி ரொம்ப நேரம் கழிச்சு வருது.
ம்
நீ சீட்டு வாங்க, இங்க வந்துட்டா வாங்கிட்டு.
ம் போடுறேன் போடுறேன். ம்
பதிமூணு ஜோடி காணிக்கை. ஒன்றல்ல ஒன்றல்ல பதிமூணு பதினஞ்சு பதினஞ்சு ஜோடி காணிக்கை, பதினஞ்சு ஜோடி காணிக்கை.
ரைட் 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 போட்டும் போட்டும். நீ வாடு ஓடிக்க ஓடி ஓடிக்க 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 ஓடிக்க.
டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா ஜீவன சேரியா போடுபா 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 போடுபா.
ம் ரைட் ரைட் ஓடிக்க
ஓம் ஆவரை குளமா, ஓம் ஆவரை குளம்.
ஓடிக்கிறாமே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஓம் ஆவரை குளம், ஆவரை குளமா தேனி மாவட்டமா நெல்லை மாவட்டமா? முதல் பரிசு பேரவை ஜெயமுருகன் ஆடிட்டர் காட்டல் ஆடி மாணிக்க பிரித்திகா தேரம் குளமா ஓம் ஆவரை குளமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஓம் ஆவரை குளம் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஓம் ஆவரை குளம். ராமநாதபுரம் மாவட்டமா நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மொத்தம் பதினைந்து வண்டிகள். பதினைந்து பதினைந்து. முதலாவதாக ஓம் ஆவரை குளம் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாணிக்க பிரித்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் லாடியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாசிரி துர்காம்பியா சீவல பேரியா. போட்டு போட்டு. ஆமா,
இடத்து பூர்ணி மேலூர் பூர்ணி தானே? ஆ,
ஆமாம்,
இடத்துல வந்து சாயத்துல முன்ன பூர்ணி தானே?
என்ன தேவையில்ல.
ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு முதல் சீட்டு.
முத்துராமலிங்கம் பேர், அவர் பேரு முத்துராமலிங்கம். நடந்து கொண்டிருக்கக்கூடிய
ரெண்டாவது மாடு தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு. போயா கொஞ்சம் போயா.
முதலாவதாக ஓம் ஆவரை குளம் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான நெல்லை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் விருதுநகர் மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
விட்டுருவோமா ராம?
பேரு திறந்தா கடுமையான போராட்டம். ரெண்டாவது படுத்தல
முதலாவதாக ஓம் ஆவரை குளம் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் எம் வி மோகன்
எங்க வருது?
கோடி மூன்றாவதாக மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மாணிக்க பிரத்தியா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ
எங்க வருது? விட்டுட்டு விட்டுட்டு எடுத்து போவோம்.
இந்த சட்டை விட்டுறவா?
துர்காம்பியா சீவல பேரியா
ஆமாம், விட்டுட்டு எடுத்து போவோம்.
கொஞ்சம் முன்னாடி போறீங்களா? நான் எடுத்துக்கிறேன். இந்த அங்க இருக்கேன், அந்த ஓரத்துல
போட்டா தள்ளி பையன் இல்லைண்ணா.
வெங்கடேஷ் பாளைய கோட்டையா
இந்த மரத்துக்கு
ஆ,
சிக்கந்தர் பாட்சா பூலாங் எம் வி ரோகன் கோடியா.
ஓடிக்க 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 ஓடிக்க.
போட்டு போட்டு நீ பேசாம ஓரமா நிக்கணும், உள்ளாட்ட உடம்பரத்துல ஏறிக்கங்க.
ஏ பாட்டு அப்படின்னு பாட்டு.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு
இது மேலே மீனாட்சி வரும் தானே?
ம், கடைசி
ஓம் ஆவரை குலமா மாணிக்க பிரதியா ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக
எடுத்துக்கிறோம். கடைசி எடு, கடைசி எடுத்துரும்.
கடைசி போமா இல்லை இதில் போவா?
எடுத்து எடுத்துரும் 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 இரு, எடுத்துரும்
போவா
சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் எம்பி ரோகன்.
எடுத்துரும்.
எல்லாம் எங்கே வரோம்?
ம்,
இணையில
வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா
போட்டும் போட்டுமா? போட்டும் போட்டும்.
என்னாச்சு? லாடம் ஏ லாடம் இல்லையா?
லாடம்
சரி சரி சரி, லாடம் அடிச்சதுக்குள்ள ஓட்டிக்கலாம். லாடம் விநாயகர்
போட்டும்.
சாமியா
போயிடுறேன் இடம்.
வைப்பா ராஜாவா?
போடுறேன்.
வரேன் பலாக்கற வெங்கடேஸ்வரர் கொண்டாந்து
ம் ம்
முதலாவதாக முதலாவதாக ஓம் ஆவரை குலமா மாணிக்க பிரத்தியா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி போட்டி வருகின்ற சாரதி மருகால் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மாறியா? இது பூலாங்கால் மாடு, வலது மாடு.
ஆவரை குளமா கடலாடியா பாளையம் கோட்டையா திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா சீவலப்பேரி முண்டனா பாடுவனந்தல் மகாதேவனா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா கோடி வேல்சாமியா.
ஓடியா. சேர்ந்துட்டு
நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போயிடுவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை, மூன்றாவதாக மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி, நான்காவதாக ஓம் ஆவரை குலாம்.
ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது முத்தையாத்தியாபர் சுகவர்ணியா குப்பக்குறிச்சி பிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக தாஜ் பூலாங்கால். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவா
ஆனா இது அப்ப மாதிரி அங்கே போய் திருப்பிடுமா?
அப்படியே ஓடி.
பச்சைக்குடியில் திருப்ப முடியாது. அண்ணே அப்ப ரிவர்ஸ் வரும்போது ஒரு பாலம் ரைட்ல இருந்துச்சு பாருங்க, நல்ல தார் ரோடு, அதுல போய் அப்படியே திருப்பிக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்ல. அட்வான்ஸா போய் ரிவர்ஸ் போறதா இருந்தாலும் சரி, இல்ல உள்ள பிளாட்ல இருக்கு, பிளாட்ல இருக்கு. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
ம் ம் ம்
போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற டி எஸ் பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. போட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முன்னார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் மாணிக்க பிரத்திகா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி. போட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ஓம் ஆவரை குலா.
ம் சரி.
ஓட்டி வருகின்ற சாரதி கருணாகரன் ராஜா. ஐந்தாவது ஆறாம் இடத்தை பிடிப்பதற்கு வடக்குவா செல்வியம்மன் வடக்கு காலாங்கரை அருணாச்சலம் விஜயம்மாள் நினைவாக. அங்க போயிருவா. ஒரு தார் ரைட்ல ஒரு தார் ரோடு மாதிரி ஒரு பாலம் மாதிரி போகும் பாருங்க.
ம் அப்படியே போட்டேன்.
மண்டபத்துல திருப்பி இருக்கிறேன். இந்த மண்டபத்துல திருப்பி இருக்கான். முதலாவதாக ஜீவனத்தை, இரண்டாவதாக பாளையங்கோட்டை, மூன்றாவதாக கடலாடி, நான்காவதாக ஆவரை குளம், ஐந்தாவதாக கூழாங்கால் ஜோதி, ஐந்தாவதாக
போட்டு கொடியில் திருப்பி போட்டு என்ன ரெண்டாவது மாடு திருப்பி போட்டு ரெண்டாவது மாடு.
திருப்பிடவா?
ம் அட்வான்ஸாக போயிரு. கொடி வந்துச்சு.
முன்னாடி அட்வான்ஸ் வேணும்ல,
ஆ ஆமாம்.
வேறவா?
ம் கொடி வந்துருச்சா? கொடி காட்டினா போயிரு.
இந்த மாதிரி போனா தானே பைக் நிப்பாட்டி ஓடிடணும்.
ம் ம் பைக் ஒரு ஓரமாக நிப்பாட்டு.
ஓவா
ம்
விட்டால திருப்படி ஆளுங்க
அப்புறம் எதுக்கு வந்த? மெல்ல மெல்ல, அது எதுக்கு போட்டுக்கிட்டு?
அஞ்சுக்கு வந்துட்டான்.
சரி போடும். ஓடிவா ஓடிவா,
திரும்பிச்சா
மாடு திரும்பி. ராமே எடுத்து வா, ராமே எடுத்து வா. போ. நான் என்னடா பொறி வந்துருச்சு, சரி போகிறான் பையன் அப்படின்னு பார்த்தேன்னா பொறி ஒரு கிலோமீட்டர் தானே எனதாச்சும்.
அரை அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. எல்லாம் பத்திரம் வச்சுக்க. ஓட ஓட
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். சரியா பரவாயில்ல.
உள்ள கொண்டு போய் திரிச்சாங்களே.
சரி போட்டோம்.
போடுறாம போடும் போடும் போயிரு. ஓடி. மாடு கேடு போச்சா? இதிலே ஓட்டு, இதிலே ஓட்டு ராமே. மூணு நாளா?
பாளையங்கோட்டை ஈஸ்வர பெரிய ஜாயில கிடக்கு.
ஆ ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவலப்பேரி. வீடியோ வந்து ஒரு வீடியோ இங்கே எடுங்க, ஒரு வீடியோ அங்கே எடுங்க.
போயிடுறாம, முன்னாடி போடுறாம ராமே. ஆ போயிரு.
அடுத்து வரும்போது பூஜ்ஜியம் புள்ளியில தான் வண்டியை தடுத்துருங்க.
வரிசையா தானே பாரு. ஏன் கத்துறியா?
என்னப்பா
ஏன் கத்துறியா?
தண்ணி
மெதுவா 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 ராமே.
தண்ணிலாம் வேணாம். நீ ஒரு கேள்வி இருடா, நான் போட்டு
ஓடிக்க ஓடி.
கடுமையான போற. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக சுப்பையா தேவர் நினைவாக சுபவர்ணியா குப்பக்குறிச்சி, சிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக தாஜ் கூலாங்காலா, ஓம் ஆவரை குலமா.
தள்ளி போட்டுறான்.
மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடல் ஆடியா. சீவலப்பேரி மருகால் தலை முருகேசா, சீவலப்பேரி முண்டனா, வைப்பார் ராஜாவா, மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, பாடுவனந்தல் மகாதேவனா. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ்.
போட்டு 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 தள்ளி போட்டு தள்ளி போட்டு. ஆ அப்படியே போட்டு அப்படியே போட்டு
இரண்டாவதாக ஜிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்டான்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி
மூன்றாவதாக முத்துராமலிங்க தேவர் நினைவாக சுபவர்ணிகா குப்பக்குறிச்சி பிபிஎம் பண்ணைசாகுல் நினைவாக தாஜ் பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
மொத்தம் ஏழு பந்தயமா?
போட்டு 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 போட்டு
நான்காவதாக ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன். ஐந்தாவதாக ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது வடப்பா செல்வியம்மன் அருணாச்சலம் பிச்சையம்மாள் நினைவு வடக்கு சாலாங்கரை
ரெண்டை விட்டுருவோம். ரெண்டு விடு. முன்னாடி வீரருக்கு அப்புறம் தான்
விஸ்வகர்ம சங்க மக்கள் மேம்பாட்டு கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் சின்னமாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலர்
ஓடிக்க தள்ளி ஓடி
அவன் பசிக்குதான். அவன் அவனுக்கு பசி எடுக்கும்ல எப்படியா போய் சொல்லிட்டு சொல்லு, சும்மா கத்தாத, வீடு எடுக்க தெரியாத ஒரு மரத்தை வர முடியும் அப்படின்னு சொல்லி போய் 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 சொல்லிடுறேன்.
இரண்டாவதாக இரண்டாவதாக ஜிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவதாக
முன்னாடி தான் முன்னாடி வேண்டாம், மாடு எடுக்காம எங்கிட்டு வர்றது?
முத்துராமலிங்கம் நினைவாக சுப்பவர்ணிகா குப்பக்குறிச்சி சிபிஎம் பன்னீர்சாகுல் நினைவாக தாஜ் பூலாங்கால். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆவரை குலமா மாணிக்க பிரதிகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா.
படிக்கிறோம். தூக்கிட்டு போயிடுச்சா? ஆ ஆ போட்டு போட்டு முன்னாடி வீரு.
ரெண்டு பேருக்கு போகலாம்ல நம்ம பின்னாடி வந்து
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
ஓட்டு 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 முடிஞ்சு. இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி. மூன்றாவதாக முத்துராமலிங்கம் நினைவாக சுப வர்ணியா குப்பக்குறிச்சி பிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக தாஜ் கூலாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மாணிக்க பிரத்திகா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா ஓம் ஆவரை குளமா. கடுமையான போராட்டம்.
ராமா அங்கிட்டு வை ராம, ஓரமாக வைக்காத, அங்கிட்டு வை, அப்படி வை, நடுவில் வை.
முதலாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்டான். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி.
அந்த பக்கம் வை ராஜா. ராம ஆ அப்படியே ராம், அப்படியே ராம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் தலை முருகேஷ் அலை.
அவங்க அண்ணன் தம்பி எப்படி வேணாலும் வச்சுக்குவாங்க.
ம்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். இரண்டாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்டான். மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துராமலிங்கம் நினைவாக
போய் பேக் எடுத்துட்டு வந்துருக்கோண்ணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தாத்தேவர் நினைவாக சுப வர்ணிகா குப்ப குறிச்சி பிபிஎம் பண்ணைசால் நினைவாக தாஜ் கூலாங்கால்.
ஓஹோ ஹோ ஹோ மெது மெது மெது. ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா சீவலப்பேரி. விஸ்வகர்ம சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் மொத்தம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பது வண்டிகள் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை முதலாவதாக, இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா
ஏழு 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 அஞ்சுல வருதா?
ம் ம்
சீவலப்பேரி.
நடுவில் நடுவில். ம்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தியாதேவர் நினைவாக சுப வன்னியா குப்பகுருதி டிபிஎம் பண்ணைசாமி நினைவாக ராஜ் கூலாங்கால். முன்னாடி வண்டியில இருக்கியா? முன்னாடி வண்டியில இருக்கியா?
ம்
அட்வான்ஸா கரத்திக்கா.
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
போட்டு போட்டு பைக் போட்டுமே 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 போட்டுமே. பார்வையாளர் போட்டு வளைகின்ற வலை கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாளையங்கோட்டையா சீவலப்பேரியா, பாளையங்கோட்டையா சீவலப்பேரியா.
நடுவில் நடுவில் அப்படி வச்சுக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. மூன்றாவதாக இருப்பது முத்தியாதேவர் நினைவாக சுபவர்ணிகா.
ஓடிக்க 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 ஓடி. தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் போயிரு போயிரு. ஓடிக்க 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 ஓடிக்க. ஏ ஓடிக்க ஓடி. ஏ ஓடுப்பா.
முதலாவதாக வெற்றி பெற்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக வெற்றி பெற்றது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை.
போ போ போ. லேப்டாப் எடுத்து வந்துரு. எடுத்து வா.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது முத்தியாதேவர் நினைவாக சுபவர்ணியா குப்ப குறிச்சி பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக ராஜ் கூலாங்கால். நான்காவதாக வந்து வடக்கு செல்லியம்மன் வடக்கு காலாம்பரை அருணாச்சலம் நிச்சயமாக நினைவாக நான்காவதாக வெற்றி பெற்றது.